ரெடி பண்ணிட்டீங்களாக்கா?
அனைவருக்கும் Mayil Masalaவின் மனம் மகிழ்வான வணக்கங்கள். மூலிகை டீ ரெடி பண்ணிட்டேன்டா, எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இப்போ வந்து மேஜிக்கல் ட்ரிங்க் ரெடி பண்றேன். மேஜிக்கல் ட்ரிங்க்னா வெந்தயம், ஓமம், கருஞ்சீரகம். அது என்னென்ன அளவுனா, வெந்தயம் 250 கிராம்னா, ஓமம் வந்து 100 கிராம், கருஞ்சீரகம் 50 கிராம். இது வந்து ரொம்ப நம்ம ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப, நான் ஒரு 7-8 வருஷமா சாப்பிட்டுட்டு இருக்கேன். அதனாலதான் நம்ம என்ன யூஸ் பண்றோம், நம்ம மசாலா ஐட்டத்தோட இதே வந்து நம்ம என்ன யூஸ் பண்றோம், நம்ம ஹெல்த்தியா எப்படி இருக்கிறோம்ன்றதை பார்த்துட்டு தான் நம்ம இதுக்குள்ளேயே லான்ச் பண்றோம் எல்லாமே. இதை கிட்டத்தட்ட நான் ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி எங்க வீட்டுக்காரர்கிட்ட ஒருத்தவங்க சொன்னாங்க, இது மாதிரி சாப்பிடணும். வெந்தயம் சாப்பிட்றப்ப குளிர்ச்சி இருக்கும், அதாவது உடம்புக்கு என்ன அளவு குளிர்ச்சி, அதான் ஓவர் குளிர்ச்சி ஆகும், சளி பிடிக்கும் அப்படிலாம் கிடையாது, குளிர்ச்சி இருக்கும். வயிற்றுல இருக்க புண்ணு ஆறுறது, வயிறு சம்பந்தமான எல்லாமே வந்து இந்த வெந்தயம் சரி பண்ணும். ஓமம் கருஞ்சீரகம்லாம் சேர்க்கிறப்ப டி விட்டமின் இருக்கு, பல்லு ஸ்ட்ராங் ஆகும், நம்ம ஹேர் வந்து நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும், எலும்பு நல்லா ஸ்ட்ராங் ஆகும். ஹார்ட் அட்டாக் வருது இல்ல, ரத்தத்துல வந்து அந்த குழாயில வந்து பிளட்டு கிளாட் ஆகுதுல்ல, அது எதுவுமே இல்லாம அது பூரா சரி பண்ணும். அடப்புன்னு சொல்றாங்க இல்லையா, அது மாதிரி இதுல ஏகப்பட்ட பெனிஃபிட் இருக்கு. கூகுள்ல நம்ம போய் பார்த்தோம்னாலே தெரியும் என்ன இதோட இது என்னன்னு சொல்லி. அதனால நம்ம வந்து மேஜிக்கல் ட்ரிங்க்னு இது பண்றேன். நான் கிட்டத்தட்ட 9 வருஷமா குடிக்கிறேன். இது எப்படி குடிக்கணும்னா, ஒரு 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 ஸ்பூனை எடுத்து சுடுதண்ணியை அதை காய்ச்சி அதை ஊற்றி கலக்கிட்டு குடிச்சிடலாம். நம்ம சாப்பிட்டதுக்கு அப்புறம் நைட்டு சாப்பிட்டு ஒரு 1/4 மணி நேரம் அரை மணி நேரம் கழிச்சு இதை சாப்பிட்டுட்டு அப்புறம் அரை மணி நேரம் கழிச்சு நம்ம தூங்கிக்கலாம், என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம். அப்படி இல்லையா மதியம் சாயந்தரமா ஒரு 4 மணி 5 மணிக்கு கூட நம்ம இதை குடிச்சிக்கலாம். அது எப்படி வேணாலும் நம்மளோட இஷ்டம் தான், அதை நம்ம செஞ்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும், உடம்பு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும். இதை செய்ய முடிஞ்சவங்க செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. முடியலைன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்க, உங்களுக்கு நாங்கள் ரெடி பண்ணி தரோம்.